Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பார்க்க வந்திருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஜனவரி மாதத்தின் ராசி பலனை ஆரம்பிக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மாத பலனை இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போதான் புத்தாண்டு பலனை சொல்லியிருந்தோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும். புத்தாண்டு பலன்கிறது வருட கிரகங்களை வச்சு நாம குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் வச்சு புத்தாண்டு பலன்களை ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக நாம சொல்கிறோம். மாத பலன்கள் என்பது சனி, ராகு, கேது, குரு இவற்றை தவிர இன்னும் கிரகங்கள் இருக்கு. இன்னும் ஐந்து கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இவைகளெல்லாம் சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, செவ்வாய் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் இந்த மாதிரி பயிற்சி அடைவார். வருட கிரகங்களோட இந்த ஐந்து கிரகங்களையும் சேர்த்து மாத பலன்களை பார்க்கும்போது அந்த மாதத்தின் துல்லியமான ராசி பலனை நாம எடுக்க முடியும். அதைத்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நாம் துல்லியமாக பார்க்கலாம். நாம் இன்னைக்கு மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வருடத்தோட முதல் மாதம் ஜனவரி மாதம் உங்களோட ஹெல்த்து, உங்களோட தாட்ஸு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். இந்த மாதம் செவ்வாய் உங்களோட ராசியே பார்க்குறார், சூரியனும் உங்களோட ராசியை பார்க்குறார். ரெண்டுமே ஒரு சூடான கிரகங்கள். இது ரெண்டுமே உங்களோட ராசியை பார்க்கறதுனால இந்த மாதம் முழுசும் உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருப்பீங்க. கோபம் அதிகமாக வரும். எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோன்னு அவசர கதியில செய்வீங்க. யாருமே என்னை புரிஞ்சுக்கல, வீட்டில் இருக்கவங்க கூட என்னை புரிஞ்சுக்கலன்னு ஒரே டென்ஷன்லேயும் கோபத்துலேயும் இருப்பீங்க. நீங்களும் கோபத்தில் ஏதாவது பேசி பிரச்சனைக்கு நீங்களே காரணமாயிடுவீங்க. இந்த மாதம் முழுசா டென்ஷன், பிபின்னு ஏறிட்டு தான் இருக்கும். ஹெல்த் வைஸ் வந்து ஹீட் சம்பந்தமான உடல் உபாதைகள் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா செவ்வாயும் சூரியனும் ரெண்டு பேரும் உங்களை உங்களோட ராசியை பார்க்குறாங்க. அதனால் காரசாரமான உணவையெல்லாம் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அல்சர் ப்ராப்ளம் வரும். அடுத்ததாக இந்த கூர்மையான ஆயுதங்களை யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் உங்களோட ராசியை பார்க்கறதுனால சின்ன சின்ன ரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக தொழில். தொழில் அமைப்பு உங்களுக்கு ஏற்கனவே நல்லாவே போயிட்டுருக்கு. பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதும் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான அமைப்பு தான்.
ஏற்கனவே தொழில் நல்லா போயிட்டுருக்கு, நல்ல லாபம் வந்துட்டுருக்கு. வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு ஏற்கனவே வேலை கிடைச்சிருக்கு, நல்ல சம்பளமும் கைக்கு வருது. இதே நிலைமை இந்த ஜனவரி மாதமும் நீடிக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களோட வேலை செய்கிறவங்களும் உங்களை புரிஞ்சுக்கலன்னு கொஞ்சம் அவங்க மேலேயும் கோவத்தோடு தான் இருப்பீங்க. இது எல்லாமே இந்த மாதம் மட்டும்தான், ஜனவரி மாதம் மட்டும்தான். அடுத்த மாதம் செவ்வாய் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு மாறிட்டாருன்னா இந்த நிலைமையெல்லாம் மாறி போயிடும். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் சம்பந்தமாக வெளியூர் வெளிநாட்டு பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் ராகு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்நிய நபர்களை வச்சு நீங்கள் தொழில் செய்கிறவங்களா இருந்தால் அதில் உங்களுக்கு நல்ல லாபம் வரும். அவங்களோட ஹெல்ப் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். உங்களோட தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும். ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழில்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா ராகுனாலே அதாவது அந்நிய மொழி பேசுகிறவங்க, அந்நிய மதம் இவங்களையெல்லாம் குறிக்கிற ஒரு கிரகம். இதனால நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, வெளியூரில் தொழில் பண்ணுறது, வெளியூர்காரங்களை வெளி மாநிலத்துக்காரங்களை வச்சு தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி தொழிலெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அடுத்ததாக குடும்பம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள எப்போதும் ஒரு சண்டை வர மாதிரியே ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துலையும் செவ்வாய் இருக்காரு. அந்த செவ்வாய் உங்களையும் பார்க்குறாரு, ஏழாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையே இருக்காரு. நீங்கள் ரெண்டு பேருமே எப்பவுமே ஒரு சண்டை போடுற மனநிலையிலேயே இருப்பீங்க. ஆனாலும் குருவோட பார்வை ஏழாம் இடத்துக்கு விழுறதுனால பெரியவங்களோட அட்வைஸ் உங்களோட வாழ்க்கை துணைக்கு கிடைச்சி இந்த சண்டை பெருசாக போகாமல் தடுக்கப்படும். அடுத்ததா மாணவர்களுக்கு. மாணவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே அறிவாளிகள் தான். நீங்கள் படிக்கலைன்னா கூட உங்களோட அறிவை வச்சு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதனால் மிதுன ராசிக்கார மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் படிப்பு ஸ்தானமும் இந்த மாதம் நல்லா தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை, நல்லா படிச்சிருவீங்க. ஆனால் காலேஜில் உங்களோட கோபத்தை, பொதுவான பலன்களில் வர கோபம் வந்து காலேஜ் படிக்கிற பசங்களுக்கும் ஏற்படும் இல்லையா? அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் சண்டை போடாமல் நிதானமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்போலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க, ஓவர் ஸ்பீடில் போக வேண்டாம். எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் தான் உண்டு தன் படிப்பு உண்டுன்னு மட்டும் இருங்க. அதுதான் இந்த மாதம் கல்லூரிக்கு போகிற மாணவர்களுக்கு நல்லது. ஏன்னா இளரத்தம் இல்லையா, ரொம்ப கோபம் வரும். அதனால் தேவையில்லாத பிரச்சனையிலையும் மாட்டிக்காதீங்க. பொதுவாக குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு திருமண யோகம், வரன் அமையிறது, குரு பலன் எல்லாமே இருக்கு. ஆனால் இந்த ஜனவரி மாதத்துல மட்டும் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களோட குரு பலன், வரன் அமையிறது இதெல்லாம் கொஞ்சம் பாதிச்சிருக்கு. அதனால இந்த மாதத்தை விட்டுட்டு அடுத்த மாதத்துல இருந்து செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் வீட்டுக்கு நகர்ந்ததும், செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு நகர்ந்ததும், எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா கூட அதுவும் ஒரு தடங்களை கொடுக்க தான் செய்வாரு. அதனால இன்னும் ஒரு ரெண்டு மாசம் பொறுத்து வரன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அமைஞ்சிரும். மிதுன ராசிக்காரர்களோட குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். ஏன்னா குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தாலே குழந்தைகள் நன்றாக இருப்பாங்க. குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படும். குழந்தைகளால உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் கொஞ்சம் கோவத்தை அடக்கி ஹெல்த் வைஸ் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு நல்ல மாதமாகவே உங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வாழ்க வளமுடன். நீங்கள் இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.